நண்பர்களே, தோழர்களே, தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் தொடர் நேரலையில் 422வது அமர்வு. இன்றும் கூட திரைப்படங்கள் பற்றி பேசுவோம் வாங்க. 18வது அமர்வு. என்ற எழுத்தாளர் செ.கா STOLEN திரைப்படம் பற்றி உங்களுடைய உரையாட காத்திருக்கிறார். ஸ்ட்ரா திரைப்படம் பற்றியும் பார்க்க இருக்கிறோம். இரண்டு திரைப்படங்களும் உள்ளார்ந்த கதையோடைய கூறுகளாக ஒரு புள்ளியில் இருக்கிறது என்று திரை விமர்சனம் முடிந்ததுக்கு பிறகு நீங்களும் அதை பற்றி உரையாடுகிற பொழுது சொல்லுவீங்க. அப்படியான ஒரு திரைப்படம். அந்த வகையில் நிகழ்வின் தொடக்கம் வழக்கம் ஒரு காணொலியுடன். கரண் தேஜ்பால் தான் படத்துடைய இயக்குனர். 2018ஆம் ஆண்டு அசாமில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்டது STOLEN. எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர்ல அனுராக் காஷ்யப், கிரண் ராவ், நிக்கில் அடவாணி போன்றவங்க இருக்காங்க. ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் கௌதம், அபிஷேக் பானர்ஜி நடிச்சிருக்காங்க. சுபம் வர்தன் வந்து இன்னொரு முக்கியமான கதாபாத்திரம். மியா மைல்சர் வந்து நண்பர்களே, தோழர்களே, இந்த திரைப்படத்துடைய ஒரு தொடக்க முன்னோட்டத்தில் சொல்ல வேண்டிய தகவலை வந்து இப்படி சொன்னால் சரியாக இருக்குன்னு தோணுச்சு. ஒரு வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு செய்தி செக்காவோட வந்து எப்பயுமே ஒரு ஆச்சரியமான செய்திகளை கொடுக்கக்கூடியவர். அப்படிதான் தொடர் செம படம் பாருங்கன்னு சொல்லி போட்டிருந்தாரு. ஆனால் இந்த படத்தை தவிர்த்து அடுத்த ரெண்டு படத்தை நான் பார்த்தேன். படத்தோட பேரை STOLEN கவனிச்சுட்டு நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்குறப்ப ஸ்வீடன் நாட்டோட ஒரு படம், ரொம்ப மெலோ ட்ராமாவாக போகிற படம். அது ஒரு சாமி இனக்குழுக்களை பற்றி பேசிய ஒரு திரைப்படம். அடுத்ததாக நெட்ஃப்ளிக்ஸில் ஸ்ட்ரான்ற திரைப்படத்தை செகா சொன்ன படம் தான் சொல்லிட்டு பார்த்தேன். படத்தை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி தொடர் சூப்பர் சொல்லலான்னு பார்த்தா அவர் அனுப்பின படம் வேற ஒரு படம். அப்புறமேட்டு தான் அது ஹிந்தியில் வந்த STOLEN தெரிஞ்சு. அந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு என்னமோ ஸ்ட்ராவும் ஸ்டோலனும் எங்கேயோ ஒரு புள்ளியில வந்து இவங்களுக்குள்ளார ஒரு கொடுக்கல் வாங்கல் மாதிரியான ஒரு புரிதல் உள்ள ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. அதாவது ஒரு அடித்தட்டு மக்கள் அன்னாடம் வந்து தன்னுடைய வருமானத்தை நம்பி வாடுகிற ஒரு மக்களுடைய வாழ்வியல் பிரச்சனைகள்ல எப்படி எதிர்கொள்றாங்கன்ற மாதிரி அந்த உளவியல் பேசுற மாதிரியான ஒரு படங்கள் தான்.
செக்கா வந்து அதை ஃபோனில் பேசுகிறப்ப அந்த திரைப்படத்தை, ஸ்டோலன் திரைப்படத்தை மிக அழகாக வந்து சொல்லிட்டு இருந்தார். அதனாலேயே இந்த நிகழ்வை வந்து எடுத்து முடியும் நினைச்சிருந்தோம். நாங்கள் அந்த வகையில் திரைப்படங்கள் குறித்து மிக அழகாக அதனுடைய திரை கண்ணோட்டத்துடைய நுணுக்கங்களை கொண்டு பேசக்கூடிய செக்கா அவர்களை நிகழ்வின் வரவேற்று உபசரிப்பதில் மிகுந்த பெருமை கொள்கிறது தமிழ்நாடு கள்ளக்குறிச்சி மாவட்டம். வாருங்கள்.
Thank you, thank you தோழர். நான் சாதாரணமா பகிர்ந்துட்ட ஒரு விஷயம் ஒரு நல்ல ஒரு எல்லாருக்கும் போய் சேருது அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியாக கள்ளக்குறிச்சி மாவட்ட அறிவியல் இயக்க நண்பர்கள் முன்னெடுத்துட்டு வர்றீங்க. ஸோ வழக்கம் போல உங்கள் முயற்சிக்கு நாங்களும் கூட உறுதுணையா இருப்போம், பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேரடியா அந்த படத்துக்கான விஷயத்துக்குள்ள போவோம். போறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த படம் வந்து ஏன் எனக்கு ரொம்ப பர்சனலா கனெக்ட் ஆச்சு ஸ்டோலன். ஏன்னா எனக்கு அந்த படத்தை யாருமே ரெக்கமெண்ட் பண்ணல. பட் அந்த ஸ்டில்ஸ், அதனுடைய அந்த ஒரு சில போஸ்டர்ஸ் பார்த்தா நமக்கு படம் பார்க்கணும்னு தோணுங்களா. இந்த ஸ்டோலன் படத்துடைய போஸ்டரே ரொம்ப டிஃப்ரெண்டா ரொம்ப இன்டென்ஸா இருந்துச்சு. ஒரு ஒரு மாதிரி மல்டி லேயரான ஒரு ஒரு மாதிரியான லேண்ட்ஸ்கேப்ல ஒருத்தர் ரொம்ப அடிபட்டு இருக்கக்கூடிய அந்த முகத்துல இருந்து கவலைகளை வெளிப்படுத்துற மாதிரியான ஒரு படம், ஐ மீன் ஒரு போஸ்டர். இது எனக்கு ரொம்ப இந்த டைப் ஆஃப் போஸ்டர்ஸ் வந்து ஒரு பெரிய லார்ஜ் லேண்ட்ஸ்கேப்ல ஃபுல் லைட்டிங்கோட இந்த மாதிரி வரக்கூடிய போஸ்டர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டா கிரியேட் பண்ணும். ஸோ அப்படி ஒரு போஸ்டரால தான் இந்த படத்தை வந்து பார்த்தேன். யாரும் ரெக்கமெண்ட்லாம் பண்ணல. எதாச்சும் எல்லாம் ஃபேமிலியாக தான் உட்காந்து பார்த்தோம். நான், பசங்க, வருஷம் எல்லாமே உட்காந்து பார்த்தோம். அந்த படம் அப்படியே டிராவல் ஆகி போக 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 ஒரு கட்டத்துக்கு மேல இந்த சீரீஸ் ஆஃப் நெயில் பைட்னு சொல்றோம்ல, அந்த மாதிரியான ஒரு த்ரில்லருங்கிற ஒரு ஃபீல் வந்து எனக்கு இந்த படம் கொடுத்துச்சு, எங்க எல்லாத்துக்குமே கொடுத்துச்சு. குறிப்பா பசங்களாம் உட்காரவே இல்லை. கடைசி சீன்ல வரப்ப அப்படி எந்திரிச்சுன்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு சாதாரண சீன் தான், பட் அது ஒரு இன்டென்ஸா அப்படி கண்டினியூவா ஒரு மாதிரி கோரா இருந்து பாக்குறப்ப அந்த எலிவேட் பண்ணி கொடுக்குற அந்த ஒரு ஜாலம் இருக்குல்ல, அது சினிமால அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்ப்பேன். அந்த ஜாலத்தை வந்து இந்த படத்துல வந்து பசங்க உட்கார்ந்து இருந்து அப்படி எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்திரிச்சு ஆரம்பிச்சு குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பயங்கரமா. அவனுக்கு தெரிஞ்ச ஒரு பாசையில அவன் வந்து மத்தவங்களை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னுடைய பசங்க. இந்த ஒரு அவன் தேர்ட் படிக்கிறான், அவன் ஃபோர்த் படிக்கிறான். அவனை எந்திரிச்சு ஒரு இன்ஜஸ்டிஸுக்கு எகென்ஸ்டா அவனுக்கு தெரிந்த மொழியில திட்ட வைக்கிறது, பேச வைக்கிறது இருக்குல்ல, அது வந்து குறிப்பா எந்த மொழியும் தெரியாத ஒரு இந்தி மொழியை அடிப்படையாக கொண்டு சப்டைட்டில் ஃபாலோ பண்ணாலும் கூட இந்தி மொழியில அதை வந்து ஒரு சின்ன குழந்தைகிட்ட அந்த ஒரு விஷயத்தை கடத்தின அந்த சினிமேட்டிக் லாங்குவேஜ் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ரொம்ப ஒரு ஆழமான ஒரு தாக்கத்தை கொடுத்ததா நான் பார்த்தேன் இந்த படத்துல. ஸோ எனக்கு அப்படி பார்த்தவொன்னதான் நான் உடனே உங்களுக்கு இந்த படத்தை பத்தி ஷேர் பண்ணணும்னு சொல்லணும்னு சொல்லி சொன்னேன். பட் நீங்க இந்த ஸ்டோலனுக்கு பதிலாக வேற ஒரு ஸ்டேல வந்து ஸ்டோலன் படத்தையும் உட்கார்ந்து பொறுமையா பார்த்துட்டு இந்த படத்தை எதுக்கு இந்த மனுஷன் சொன்னாரு பார்க்க சொல்லி அப்படின்னு நீங்க அதை வந்து ஒரு மாதிரி சட்டிலா ப்ளே பண்ணிட்டு திருப்பி அதை தேடுறப்ப ஸ்ட்ரான்னு ஒரு நல்ல ஒரு அழகான படத்தை கண்டடைஞ்சு அந்த படத்தையும் இந்த படத்தையும் இணைக்கிற புள்ளின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
எனக்கு தெரியல, நான் இன்னும் ஸ்ட்ரா பார்க்கல, நீங்க சொன்னீங்க, பட் இன்னைக்கு பாத்திர முடியும்னு நினைச்சா முடியல. ஸோ அந்த புள்ளியை நீங்க எப்படி இணைக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நான் ரொம்ப ஆர்வமா இருக்கிறேன். ஸோ அந்த அடிப்படையில இந்த படத்தை ஸ்டோலன்கிற ஒரு ரொம்ப ரொம்ப ஷார்ட் லிமிட்டடான ஒரு 1.5 மணி நேரம் மட்டுமே ஓடக்கூடிய ஒரு படத்தை வந்து நம்ம எப்படி எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சேன் அப்படின்னா, எனக்கு தெரிந்து என்னுடைய ஆங்கிள் வந்து நான் யோசிச்சேன் அப்படின்னா, நான் எப்பவுமே எனக்கு இந்த மாப் சைக்காலஜி மீது ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் உண்டு. குறிப்பா ரொம்ப வருஷமா வந்து பாத்தீங்கன்னா இந்த நாசிசம், இந்த பாசிசம், இந்த நாசிக்கு வந்து எப்படி அத்தனை லட்சம் பேர் வந்து ஹிட்லருங்கிற அந்த கமாண்டன்ட்டுக்கு கீழே வந்து அடிபணிஞ்சு அகைன்ஸ்ட் ஹியூமானிட்டி ஆக்டிவிட்டிஸை அவ்வளோ இன்வால்மெண்டோட வித் பேஷனா அவங்களால செய்ய முடிஞ்சது. இந்த இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மாப் சைக்காலஜி என்ன, இது எப்படி இந்த மாதிரியான வந்து ஆன்டி ஹியூமன் ஆக்டிவிட்டிஸை வந்து ரொம்ப நார்மலைஸ் பண்ணி போயிட்டு இதெல்லாம் நாட்டுக்காகன்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு உளவியல் எப்படி வந்து கட்டமைக்கப்பட்டது, அது இன்னமே இருக்கு, இன்னமே இந்தியன் கான்டெக்ட்லயுமே அது இருக்குதான். அப்ப இந்த உளவியல் மீது எனக்கு எப்பயுமே ஒரு பயம் உண்டு, ஒரு தேடல் உண்டு, ஒரு ஈர்ப்பு உண்டு. அந்த விஷயம் இந்த படத்தினுடைய அடிநாதமே அந்த மாப் சைக்கிள், குழு உளவியல். ஒரு குழுவா ஒரு மனிதன் சேர்ந்துக்கிறப்ப அவன் எவ்வளவு பெரிய வன்முறையாளனா மாறுறான். அப்படி ஒரு குழுவா ஒரு விஷயத்தை செய்யறப்ப அந்த வன்முறைங்கிற விஷயமெல்லாம் அடிபட்டு போயிருது. அங்க வந்து நியாயங்கிற ஒரு விஷயம், நாங்க எல்லாம் சேர்ந்து பண்றோம், நாங்க எல்லாம் ஒரு விஷயத்துக்காக தானே இருக்கிறோம் அப்படின்னு தன்னை ஜஸ்டிஃபை பண்ணிக்க கூடிய அந்த ஒரு உளவியல் இருக்குல்ல, அது என்னைக்குமே ஆபத்தானது. அது என்னைக்குமே அந்த பெரும்பான்மை தீர்மானிக்கக்கூடியதுதான் ஜனநாயகம்னு சொல்லிப்பட்டு ஒரு வார்த்தை இருக்கு. நான் பாசிசம் பத்தி படிச்சுட்டு இருக்கிறங்காட்டி அதுல ஒரு வார்த்தை வரும், வந்து பெரும்பான்மையானவர்களால் தீர்மானிக்கப்படுவது அல்லது பெரும்பான்மையானவர்களால் எடுத்துக்காட்டப்படுவதுதான் ஜனநாயகம் அப்படின்னு. ஏன் நம்ம எல்லாம் டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில, இப்போ டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில what is democratic அப்படின்னா, டெமோக்ராட்டியா பேஸ் பண்ணி சொல்றது என்னன்னா, வந்து பெரும்பான்மையானவர்களால் அல்லது அதிகார மையத்தில் உள்ள பெரும்பான்மையானவர்களால் எடுத்து காட்டப்படுவது அல்லது அழிக்கப்படுவதுதான் ஜனநாயகம்ங்கிற ஒரு மோசமான ஒரு வாதம் இருக்குல்ல. அந்த சென்ஸ்ல ஒரு பெரும்பான்மை சமூகம் ஒரு பெரும்பான்மையினர் மத்தியில சிக்கிக்கொண்ட ஒரு அப்பாவி சிறுபான்மையினர் படக்கூடிய அவலம் தான் அந்த படத்தினுடைய மையக்கரு. அந்த கருவுல அந்த சிறுபான்மையினரும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அப்படியே ரொம்ப அறத்தின் மீது, ரொம்ப நியாய தர்மத்தின் மீது நிற்கக்கூடிய கேரக்டர்களும் இல்லை. மொத்தம் 3 கேரக்டர் தான் அந்த சிறுபான்மையில இவங்ககிட்ட சிக்கக்கூடிய அந்த 3 கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா மூணுமே 3 போலார். ஒண்ணு வந்து இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருக்கு, இன்னொன்னு வந்து அந்த எக்ஸ்ட்ரீம்ல இருக்கு, இன்னொன்னு வந்து எதுலயும் சிக்க கூடாதுங்கிற ஒரு எக்ஸ்ட்ரீம்ல. அப்போ ஒரு எக்ஸ்ட்ரீம் கேரக்டர் வந்து என்னன்னா நியாயத்தின் பக்கம் இருக்கணும். எனக்கு வந்து மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குது, அந்த மனசாட்சிப்படி I have to act it, I have to respond it, I have to help them அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நியாயத்தை வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கேரக்டர். இன்னொரு கேரக்டர் என்ன, அம்மாவுக்கு கல்யாணம். அதே ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இதா இருந்துச்சு. எங்க அம்மாவுக்கு கல்யாணம், நாங்க போனா தான் கல்யாணம் நடக்க முடியும், அதனால நாங்க போய் ஆகணும். அம்மாவுக்கு கல்யாணம், அதை நாங்க அட்டன் பண்ண போறோம், அதை வந்து வீடியோ கால்ல ப்ரொஜெக்ட் பண்றோம். இதுவே வந்து ஒரு நல்ல பயங்கரமான ஒரு முற்போக்கா இருந்துச்சு. அப்ப அந்த கேரக்டர் எப்படிப்பட்ட கேரக்டர்னா, ஒரு மாதிரி ரொம்ப டைட் கமிட்டடா, ஒரு மாதிரி பிசினஸ் மென்டாலிட்டியோட, எதுலையும் சிக்கக்கூடாது, எதுலையும் நம்ம வந்து இதாகக்கூடாது, நாம் வந்து நம்ம வேலையை வந்து நம்ம அதை முடிச்சுட்டு போயிடலாமே நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டர். இன்னொரு கேரக்டர் வந்து ஆடியன்ஸும் டவுட் பண்ணுவாங்க. ஆடியன்ஸ் வந்து எந்த நிலைமையில, இப்ப நம்ம படத்தை பாக்குறவங்க எந்த நிலையில.
செக்கா செக்கா.
ஸோ ரெண்டு கேரக்டர் ரெண்டு கேரக்டர் வந்து அண்ணன் தம்பி. அந்த ரெண்டு தம்பி வந்து நியாயத்தின் பக்கம் நிற்கிறவரு, அண்ணன் வந்து ஒரு பிசினஸ் மென்டாலிட்டியில அந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம எதுலையும் கமிட் ஆகாம எதுலையும் சிக்காம இங்க சுத்தி இருக்கிறதெல்லாம் அப்படித்தான் இருக்கும், இதுல நான் போய் நியாய தர்மம் போயெல்லாம் சிக்கிக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு பக்காவான பெரும்பான்மையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு செல்ஃபிஷ் கேரக்டர். ஓகே, இன்னொரு character that lady character, I think Jhumpa character. அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணை வந்து அந்த அந்த கதாபாத்திரத்தை ஒரு ஆடியன்ஸ் அல்லது அந்த படத்தை பாக்குற நாமளே வந்து பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து டவுட்டடாவே பார்ப்போம். இல்ல இவ செஞ்சது தப்பு தானே, இவ இப்படித்தான் இருப்பா, இவ இந்த மாதிரி தான் பண்ணிருப்பா, இந்த மாதிரியான ஆள் தான், இந்த மாதிரியான பேக்ரவுண்டு தான் அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம கடைசி வரைக்கும் வந்து அந்த ஜும்பாங்கிற கேரக்டர் மேல ஒரு சரியான ஒப்பீனியன் வந்து கிரியேட் பண்ணவே விட மாட்டாங்க. அது ஒரு பக்காவான ஒரு நெரட்டிவ் ஸ்டைல நான் பார்த்தேன். ஏன்னா அவங்க ஸ்டார்டிங்ல பாக்குறப்ப ஒரு சிம்பத்தி, அவர் ரெண்டாவது பாக்குறப்ப இல்லை இவன் திருடி இருக்கலாம், அது ஒரு ஹிடனா ஒரு ஃபோன் பண்ணி பேசுறதா இருக்கும், திருப்பி இவங்களோட டிராவல் பண்றப்ப திடீர்னு மூர்க்கமாகறதா இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படியே அந்த கிராஃப், அந்த கேரக்டர் ஸ்கெட்ச் கிராஃப் வந்து ஏறி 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 வரும். நம்மளோட டவுட்டும் வந்து ஏறி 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 வரும். அப்போ ஒரு சர்டைன் பாயிண்ட்ல வந்ததுக்கு பிறகு அந்த டவுட் வந்து என்னவா மாறும் அப்படின்னா, இல்ல இவன் கட்டாயமா இவன் வந்து குழந்தைய திருடிட்டு வந்திருக்கலாம், இவன் வாடகை தாயா இருக்கிற, ஐ மீன் அதனால வந்து திருடிட்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆஸ்பெக்ட்ல நம்மளே கன்வின்ஸ் பண்ணி பார்க்க வச்சிருவாங்க. அப்ப அதுக்கு பிறகுதான் வந்து இல்ல அது ஒரு ஒரு குரூசியலான ஒரு டைம்ல தான் அந்த விஷயம் வந்து எலிவேட் ஆகும். சரியான அந்த அதை சொல்ற இடமும் அதை வந்து உறுதிப்படுத்துற இடமும் நமக்கே ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷுவல் சீக்வன்ஸ் வச்சிருப்பாங்க. அது வந்து பயங்கரமா இருந்துச்சு. ஸோ இந்த மூணு கேரக்டர் நான் சொல்லிட்டேன். அந்த மூணு கேரக்டர் எங்க மீட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, நான் கதை சொல்றதை பெரும்பான்மையா நெரேட்டிவ்ல வந்து கதை சொல்றதை நான் விரும்புறது இல்லை. பட் இருந்தாலும் இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஸ்டோலன்கிற சென்ஸ்ல வந்து நீங்க பாக்குறப்ப உங்களுக்கு அது ரொம்ப இதா இருக்கும். அப்ப வந்து ஒரு லேட் நைட்டு ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல அம்மாவுடைய கல்யாணத்துக்காக வரக்கூடிய தம்பியை இன்வைட் பண்ண காத்துட்டு இருக்கிற செல்ஃபிஷ் கேரக்டர், அவர் தான் one of the co producer, our Abhishek Banerjee I think அவரு. ஸோ தம்பியும் வந்துருவாப்புல, அண்ணன் எல்லாம் இருக்கிறப்ப அந்த நேரம் பார்த்து ஒரு குழந்தை, ஜும்பாவுடைய குழந்தைய வந்து வேற ஒரு பெண் எடுத்துட்டு போவாங்க. அந்த குழந்தைய எடுத்துட்டு போனோம்னா இவ பரிதவிச்சுட்டு என் குழந்தையை காணான்னு சொல்லி தேடுறப்ப இவன் வந்து அந்த தம்பி தான் விட்னஸா இருப்பான். ஒரு குழந்தை ஒரு லேடி வந்து இப்படி வந்து எடுத்துட்டு போனாங்க நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னவங்க அவன் உடனே போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்றப்ப அந்த இடத்துல வந்து இவன் அண்ணன் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா பிளே பண்ணி எங்களுக்கு வேலை இருக்கு, அம்மாவோட கல்யாணம் இருக்கு, நாங்க போய் ஆகணும் அப்படி இப்படின்னு சொன்ன உடனே அவன் வந்து என்ன சொல்லுவான், இல்ல நீ ரொம்ப செல்ஃபிஷா இருக்கிற, நான் ஹெல்ப் பண்ணணும், போய் அந்த இடத்த மட்டும் காமிச்சு அந்த பெண்ணு இவங்க தான் சொல்லி நான் காமிச்சிட்டு வந்துட்டேன்னா எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவான். அப்படி சொல்லிட்டு போக போக அந்த எமோஷன்ஸ் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி அந்த குழந்தையை தேடி போவாங்க. அந்த குழந்தையை தேடி போற இடத்துல என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத ஆரம்பிக்கும். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சீக்வன்ஸ் அந்த வந்து வந்து ரயில்வே ஸ்டேஷன்லயே அந்த கேரக்டர்ஸ்க்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த கான்ட்ராடிக்ஷன்ஸ் இருக்கிற முரண்பாடுகள், ஒவ்வொரு கேரக்டருக்கு நடுவில் இருக்கிற அந்த முரண்பாடுகள் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. அண்ணன், தம்பி, அந்த ஜும்பாங்கிற அந்த லேடி, இந்த 3 ட்ரையாங்கிள் கேரக்டர், லீடிங் கேரக்டர், அந்த மூவியை அப்படியே நகர்த்திட்டு போற ப்ரொட்டகானிஸ்ட்னே 3 பேர்த்தையுமே சொல்ல முடியும், ரைட்டுங்களா? இதுக்கு நடுவுல இந்த முரண்பாடுகள்ல இந்த போலீஸ் கேரக்டர் 2 பேர் வருவாங்க. இவங்க வந்து இவங்ககிட்ட இருந்து முரண்பட்டுட்டே இருப்பாங்க. அப்ப இந்த முரண்பாட்டுல அவன் எப்படி பாக்குறான், போலீஸ் வந்து இவங்களை எப்படி பாக்குறாங்க, இவனுடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறாங்க, அவன் எவ்வளவு அலட்சியமா கடந்து போறான், அவன் எப்படி ஒரு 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 மாதிரி முன்முடிவோட எல்லாத்தையும் அணுகுறாங்க, இப்படிங்கிற சென்ஸ்லயே அந்த அந்த கிராஃப் வந்து அப்படியே டிஃப்ரெண்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்ப இந்த குழந்தையை தேடி போறப்ப அவங்க சந்திக்கக்கூடிய சவால்கள், கடைசியா அந்த குழந்தைய அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க, இல்ல கண்டுபிடிச்சாங்களா, கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இவங்கள யாருக்கு என்ன ஏற்பட்டுச்சு, இப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து ரொம்ப அழகா நேட்டிவா வந்து ரொம்ப ராவா அந்த படத்துல வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. இதுதான் கதை. அப்ப இது திருடப்பட்டது, எது திருடப்பட்டது அப்படிங்கறது எனக்கு இந்த படம் முடிஞ்சதுக்கு பிறகு பார்த்தா குழந்தை திருடப்பட்டதா, இல்ல ஹியூமானிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த மனித நேயம், சக மனிதர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த கரி இது திருடு போயிடுச்சா, இந்த மாதிரியான நிறைய ஏங்கல்ல அந்த ஸ்டோலன்ங்கிற டைட்டிலே வந்து நம்மளை வந்து யோசிக்க வச்சுது. ஸோ இந்த ஒரு ரொம்ப ஷார்ட் டியூரேஷன், ஒரு 1.5 மணி நேரம் தான் படமே. அந்த 1.5 மணி நேரத்துக்குள்ள ஒரு நைட்டு தான், ஒரு நைட்டு லேட் நைட்ல தொடங்கி ஒரு மார்னிங்ல வந்து இந்த படம் முடியிற மாதிரியான ஒரு விஷயம். இது இந்த டியூரேஷனுக்குள்ள எனக்கு என்னன்னா, சில நான் படங்களை வந்து அந்த ஒரு லீனியர் இருக்குல்ல. இப்போ 1 மணிக்கு ஒரு ட்ரெயின் வருது அப்படின்னா 1:30 மணிக்கு அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னா, 2:30 மணிக்கு அவங்க அங்க போறாங்கன்னா, 4 மணிங்கிற ஒரு 5 மணிங்கில உங்களுக்கு வந்து 7:30 விடிய ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒரு 6-7 மணிங்கில எப்படி இருக்கும் அந்த அந்த பகுதி எப்படி இருக்கும், ஒரு 9-10ங்கில அந்த அந்த படத்தினுடைய இறுதி காட்சி நடைபெறக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டல் ஏரியா எப்படி எப்படி ரஷ்அப்பா இருக்குங்கிற அந்த ஒரு கண்டினியூட்டி இருக்குல்ல, with landscape, with time, with emotion, with அந்த ஸ்டோரியினுடைய ஃப்ளோ. அதே நேரத்தில் அந்த கேரக்டர் ஆர்க்கும் வந்து அந்த டைம் அந்த கண்டினியூட்டி மிஸ் ஆகாம அந்த கேரக்டர் ஆர்க்கும் டிராவல் பண்ணி போறது. இது பல படங்கள்ல மிஸ் ஆகும். இப்ப கைதி மாதிரி படங்கள்லாம் பாத்தீங்கன்னா அது ஏன் அவ்வளவு கிரிப்பியா பேசப்பட்டுச்சு அப்படின்னு ஒன் நைட், அந்த ஒன் நைட்டுக்குள்ள அந்த டைம் டியூரேஷன், அந்த டைம் எலிவேட் ஆக ஆக அந்த கேரக்டர் ஆர்க் டிஃபரெண்ட் ஆகும், லாஜிக் மிஸ் ஆகக்கூடாது. உங்களுக்கு ரொம்ப தூரம் போக வேண்டிய வரைக்கும் அதுலயும் சில லாஜிக்ல வரும். இங்க இந்த மலையில எங்க வண்டி ஏறு, கைதிகள் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல மலைக்கு மேல போற மாதிரி எல்லாம் காட்டுவாங்க. திருச்சி சுத்தி இருக்கிற எந்த மலையிலயும் வண்டி மேல ஏறி போகுமா அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு சின்ன இது ஒன்று வந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறப்ப இந்த படத்துல எனக்கு அந்த கண்டினியூட்டி, நான் சொன்னது 3 கண்டினியூட்டி, குறிப்பா அந்த கதை டிராவல் ஆகுறது, அந்த டைம் டிராவல் ஆகுறது, அந்த சீக்வன்ஸ் டிராவல் ஆகுறது, அது முடியிற இடம், அந்த லேண்ட்ஸ்கேப்பு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அச்சு அசரம் பிசறாம ரொம்ப தெளிவா கோர்வையா கொடுத்திருந்தது. இந்த படத்தை வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டா நான் ஃபீல் பண்ண வச்சேன். ஆஸ் அ மேக்கிங் வைஸ் நான் சொல்றேன், மேக்கிங் வைஸ். அடுத்தது இந்த படத்தை தயாரிக்க முன் வந்ததுக்கு நான் பார்த்தேன், சும்மா ஜஸ்ட் விக்கிபீடியால போட்டு அந்த படத்தினுடைய நிறைய அவார்டு ஸ்கிரீனிங் எல்லாம் போயிருக்கு. 20 பேர் இந்த படத்தினுடைய மிக முக்கியமான டைரக்டர் ஆளுமை இந்த படத்தை மகாராஜா படத்துல வில்லனா வருவார், அவர் one of the co producer இருக்கு. அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் அந்த படத்தை எடுத்திருக்காரு. அதாவது அனுராக் காஷ்யப்பனுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் இந்த படத்தினுடைய ஒன் டைரக்டர். அப்ப இதுல லீடிங் ரோல் பண்ணியிருக்கக்கூடிய அந்த அபிஷேக் பானர்ஜி, அவரும் வந்து ரொம்ப மிரட்டலான ஒரு நடிகர். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப மிரட்டலான ஒரு நடிகர் அவரு. மிர்சாபூர்ல வந்து அவர் கம்பவுண்டருங்கிற ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு, வெறித்தனமா பண்ணியிருப்பாரு. அப்ப இன்னொரு படத்துல ஒரு சைக்கோ மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரியான ரொம்ப சேலஞ்சிங்கான கேரக்டர்ஸ் அசால்ட்டா நடிக்கக்கூடிய இந்த நம்மளுடைய சமகாலத்தில் கண்டெம்பரரியில இப்ப இருக்கிற தேர்ட் ஜென்ல வந்து அவர் ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிஸ்ட் அபிஷேக் பானர்ஜி. இதுல வந்து அண்ணனா லீட் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த க்ரூ வந்து ஒரு நல்ல வேல்யூபிளான க்ரூவா இருந்துச்சு. அதுல சில சீக்வன்சஸ் வந்து எனக்கு அனுராக் காஷ்யப்பினுடைய அந்த கேங்ஸ் ஆஃப் வசிபூர் படத்துல வரக்கூடிய அந்த ஸ்ட்ரீட் பிளே, ஒரு ஸ்ட்ரீட்குள்ள ஒரு குறுகலான சந்துக்குள்ள அந்த வெஞ்சன்ஸை எப்படி வெளிப்படுத்துறதுங்கிறத போர்ட்ரேட் பண்ற விதம் இருக்குல்ல, அது வந்து கேங்ஸ் ஆஃப் வசிபூர்ல அனுராக் காஷ்யப் ரொம்ப அழகா பண்ணியிருப்பார். அதோடைய ரிசம்பிளன்ஸா எனக்கு இந்த படத்துல கடைசி அந்த ப்ரீ கிளைமேக்ஸ் சீக்வன்ஸை வந்து நான் அனுராக் காஷ்யப்பினுடைய இந்த கேங்ஸ் ஆஃப் வசிபூர்ல நடந்த சீக்வன்ஸோட என்னால கனெக்ட் பண்ணி பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த one of the finest cinematography recent இயர்ஸ்ல நான் பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமா இருந்த ஃபைனஸ்ட் சினிமாட்டோகிராஃபி அப்படின்னா அந்த இந்த படத்தினுடைய ப்ரீ கிளைமேக்ஸ் சீக்வன்ஸை என்னால சொல்ல முடியும். ரொம்ப சூப்பரா அந்த சினிமாட்டோகிராஃபி 2 பேர் போட்டிருக்காங்க. ஒருத்தர் வந்து இசான் கோஸ், இன்னொருத்தர் சச்சின் எஸ் பிள்ளை. 2 சினிமாட்டோகிராஃபர். அதுல யார் அந்த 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 போர்ஷன்ஸ் யார் பண்ணாங்க அப்படின்னு தெரியல. பட் அந்த போர்ஷன் வந்து really done a very well, ரொம்ப இன்டென்ஸா. அதுதான் படத்தை வந்து கிக் ஸ்டார்ட் பண்ணி இந்த ஆடியன்ஸை வந்து பரபரப்பினுடைய எட்ஜு கொண்டு வர்றதுங்கிறது அந்த சீக்வன்ஸ் தான். அதை வந்து ரொம்ப அழகா அந்த கேமரா லைட்டிங் மாறாம அந்த மிஸ்கண்டினியூட்டி ஆகாம ரொம்ப அழகா வந்து அந்த சினிமாட்டோகிராஃபர்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த இது அது அது டெக்னிக்கலாவும் அந்த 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 ஸ்கிரீன் எழுதுறது இருக்குல்ல, இது வந்து ஆக்சுவலா அவர் தோழர் அவர் சொன்ன மாதிரி அசாம்ல நடந்தது. அசாம்ல நடந்த ஒரு கதையை, அசாம்ல நடந்த உண்மை சம்பவத்தை, இல்ல அது லிஞ்சிங் சொல்லி சொல்றாங்க, அந்த லிஞ்சிங் போர்ஷன்ஸை எடுத்து அடாப்ட் பண்ணி இந்தியாவுல வேறொரு இடத்துல இதை பொருத்தணும் அப்படின்னா அங்க ரியலாவே அந்த மாதிரியான மக்கள் இருக்கணும், அந்த மாதிரியான நிலப்பரப்பு இருக்கணும், அந்த மாதிரியான லூப் ஹோல், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கணும். அது இன்னைக்கு இருக்கிற இந்தியாவில எல்லா பக்கமே அந்த மேப் மாப் சைக்காலஜி, மாப் வயலன்ஸ்ங்கிறது இருக்குது அப்படின்னாலும் அதை அழகா எடுத்து ஒரு நல்ல துல்லியமான ஒரு லேண்ட்ஸ்கேப்ல அதை பொருத்தி எழுதுறது இருக்குல்ல, அது எனக்கு இந்த படத்துல ரொம்ப கன்வின்சிங்கா இருந்துச்சு. எப்படின்னா சம்பல் வேலி, சம்பல் வேலியில வந்து சம்பல் பள்ளத்தாக்குல ஒரு சைடு உத்தரப்பிரதேஷ், ஒரு சைடு ராஜஸ்தான், ஒரு சைடு வந்து மத்திய பிரதேஷ். இப்ப இந்த மூணுக்கு நடுவுல இருக்கக்கூடிய சம்பல் வேலி வந்து ரொம்ப ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இப்ப வரைக்குமே வந்து வன்முறைக்கு ரொம்ப பெயர் பெற்ற ஒரு களம், ஒரு ஃபீல்டு. அது எப்படின்னா இப்ப வந்து மத்திய பிரதேசல ஏதாவது ஒரு வயலன்ஸ் பண்ணான்னா அந்த குற்றவாளி டக்குன்னு தப்பிச்சு ராஜஸ்தான் போய்க்குவான். அப்ப ராஜஸ்தான் போலீஸ்க்கு அவன் வந்து குற்றவாளி கிடையாது. பட் மத்திய பிரதேஷ் போலீஸ்க்கு வந்து அவன் குற்றவாளி, தேடப்படக்கூடிய குற்றவாளி. ராஜஸ்தான்ல ஒரு தப்பு பண்ணானா சம்பல் வேலி தாண்டி அவன் உத்தரப்பிரதேஷ் போயிடுவான், உத்தரப்பிரதேஷ் பார்டர். அப்ப இந்த குற்றவாளிகள் மாறிக்கொண்டு தன்னைத்தானே இது பண்ணிக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஆரம்பத்துல இருந்து அந்த திருட்டு போன்ற இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப பெயர் பெற்ற தளமா இருக்கிறங்காட்டியும் அந்த பகுதி மக்களுக்குள்ள இயல்பாவே ஒரு இனக்குழு மரபை இப்ப வரைக்கும் அதை கடைபிடிச்சிட்டு இருக்கிறங்காட்டியும் அவங்க வந்து இயல்பாவே ரொம்ப வயலண்டாவும் ரொம்ப ரிப்பலண்டாவும் தான் இருப்பாங்க. அப்ப அந்த மக்களுக்கு நடுவுல இப்படி ஒரு விஷயம் போய் சேரப்ப டெஃபினட்டா அவங்க இப்படித்தான் ரியாக்ட் பண்ணுவாங்கன்றத நம்ம ஏத்துக்கிற நிலவில் கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த அந்த கன்வின்ஸ் பண்ணி முடிச்ச உடனே ஓ இது எப்படி இப்படி இப்படி இந்த இடத்துல யோசிக்க முடியும். அவன் நினைச்சிருந்தா ஜார்க்கண்டோ இல்ல உத்தரப்பிரதேசல ஏதோ ஒரு ஊருக்குள்ளேயோ பண்றதை விட அழகா அந்த சம்பல் வேலையை எடுத்து இதுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணி இருந்தது வந்து ரொம்ப ஏத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த தீரன் படத்துல அந்த இவங்களை தேடி போவாங்களா, அந்த பழங்குடியை தேடி போறப்ப பவாரியார் ஏதோ மாதிரி அந்த மாதிரி ஒரு பழங்குடியை தேடி போறப்ப நடக்கக்கூடிய சீக்வன்ஸ் எப்படி நம்ம ரொம்ப அட்ராக்டிவா இருந்துச்சோ, அது பழங்குடிகளை நம்ம வந்து எப்படி பார்க்கணுங்கிறது வந்து அது அது ஒரு தனி டாபிக் இருந்தாலும் கூட அந்த படத்துல அதை வந்து அதை காட்டும் இந்த லேண்ட்ஸ்கேப் இன்டர் கனெக்ட் இருக்குல்ல, அது வந்து எக்ஸலண்டா இருக்கும். ஸோ அந்த அதே எக்ஸலண்ட்டை நான் இந்த படத்துல ஸ்கிரிப்டா எழுதுறப்ப இந்த கதை வந்து இங்கதான் நடக்குது, இந்த இடத்துலதான் நடக்குது, இதுலதான் இந்த மாதிரி நம்ம கனெக்ட் பண்ண முடியும்னு யோசிச்சு எழுதுறது இருக்குல்ல, that was very brilliant idea. அது ரொம்ப பர்ஃபெக்டா இந்த படத்துல வந்து ரொம்ப அழகா கன்வின்ஸ் ஆயிருக்கு. அப்ப இந்த ஸ்கிரிப்டாவும் பாக்குறப்ப ஒரு நைட்ல தொடங்கி அடுத்த நாள் காலையிலக்குள்ள முடியுது அப்படின்னா அதுக்குள்ள என்னென்ன விஷயங்களை நம்ம லாஜிக் மீறாம கொடுக்க முடியும், வித் லாஜிக் அந்த அந்த பவுண்டரிக்குள்ள எப்படி நம்ம ப்ரொஜெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயம் அது வந்து ரொம்ப அழகா டைரக்டர் இதுல ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸும் கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 2 பேர் சேர்ந்து ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காங்க. ரைட்டிங் கிரெடிட்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுல ரெண்டு பேர் காமிச்சது. ஸோ அவங்களும் வந்து இது ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு இந்த படம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான படம் தான். ஐ மீன் ரொம்ப ரொம்ப சிம்பிளான கதைன்னு எடுத்துக்கலாம். பட் இதை பற்றி நான் வந்து பேசிட்டு இருக்கிறப்ப நம்ம சிவசங்கர் வந்து கன்னடத்துல ஒரு படத்தை வந்து ரெக்கமெண்ட் பண்ணார். இதே மாதிரியே இருக்கு சேக்கா, நீங்க அந்த படத்தை அவசியம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் ஒரு படத்தை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாரு. நான் அதை இன்னும் பார்க்க ஆரம்பிக்கல. பிங்கி எல்லி அப்படிங்கிற ஒரு படம் 2023 இதே மாதிரியான குழந்தை கடத்தலை மையமா வச்சு எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய படம் பிங்கி எல்லி 2023 வந்திருக்கு. அந்த படத்தையும் வாய்ப்பு இருக்கக்கூடிய நண்பர்கள் பார்க்கணும். நானும் வந்து அதை பார்த்தேன். என்கிட்ட இருக்கு, டெலகிராம்ல இருக்கு. யாராவது வேணும்னா சொல்லுங்க, நான் டெலகிராம்ல அந்த ஃபைல் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சுடுறேன். அந்த படம் இதே மாதிரியான சைல்டு மிஸ்ஸிங் அதை தேடி போகக்கூடிய ரொம்ப யதார்த்தமான, ரொம்ப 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 டீட்டெயிலிங்கா ரொம்ப யதார்த்தமா இருக்கு சேக்கா, நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. அவருக்கு நான் thank பண்ணியிருக்கேன். ஸோ இந்த படம் இப்ப நான் எப்படி ஆரம்பிச்சேன் அப்படின்னா, என்னுடைய அனுபவம், இந்தியன் கான்டெக்ஸ்ட், அதுக்கு அடுத்தது வந்து டெக்னிக்கலா அந்த படம் எவ்வளவு சவுண்டடா இருந்துச்சு, இதோடைய ஒன்லைன் வந்து ரொம்ப சிம்பிளா அந்த குழந்தையை தேடி போறதா, இதுல முக்கியமான கேரக்டர்ஸ் 3. அப்ப இந்த 3 கேரக்டர்ஸ் வந்து எதுல மாட்டுது அப்படி, அப்ப அவங்க அந்த கூட்டத்துல இருந்து அவங்க எப்படி வந்து சமாளிக்கிறாங்க, அதை எப்படி கையாளுறாங்க, முடியுமா அது ஆக்சுவலா பிராக்டிகலா அப்படின்னு நம்ம யோசிக்கிறது எல்லாமே அவங்க கன்வின்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்ப நாம இந்த இடத்துல ஒரு சின்ன பாஸ் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த கதையினுடைய உண்மை சம்பவத்துக்கு வந்தோம் அப்படின்னா, உண்மை சம்பவம் வந்து என்னன்னா, இது 2018ல வந்து இதுல அஸ்ஸாம்ல வந்து இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. எப்படி நடந்திருக்குன்னா, லைக் இது பேரே வந்து 2018 கார்பி ஆங்லாங் லிஞ்சிங் அப்படிங்கிறதா இந்த கேஸினுடைய பேரே. KARBI, Karbi Anglong lynching. Lynching அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நீதியை தாண்டி எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங் அல்லது எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் ஹேங்கிங் அப்படிங்கிற அர்த்தம். அதாவது நீதிமுறையை தாண்டி ஒரு குழுவா சேர்ந்து அடிச்சு தொங்க விடுறது. லைக் எப்படின்னா, நம்ம இவரு முசோலினியும் முசோலினி அம்மா ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து தொங்க விட்டாங்கல்ல இத்தாலியில, பாசிஸ்டுகளுடைய வீழ்ச்சியில நாம இருந்தோம்ல, அது வந்து ஒரு லிஞ்சிங், அது ஒரு மாப் லிஞ்சிங். அப்ப மாப் லிஞ்சிங்ல இது ரொம்ப ஈஸியா நடந்துற விஷயம். அப்ப அசாம்ல இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து வாட்ஸ்அப் பேஸ்டு கில்லிங், அதாவது ஃபேக் நியூஸ்ல வந்து வாட்ஸ்அப் லிஞ்சிங்னே இதுக்கு பேரு, இந்த கேஸுக்கு பேரு வாட்ஸ்அப் லிஞ்சிங்னு. அப்ப 2018ல ஜூன் மாசம் இது நடக்குது, 7 வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு 2 பேர் வந்து சஸ்பெக்ட் பண்றாங்க. என்னன்னா, இந்த மாதிரி வந்து குழந்தையை திருடிட்டு போறாங்க, குழந்தையை கடத்திட்டு போற ஆளு இவங்க 2 பேரும் அப்படிங்கிற தகவல் வீடியோ எடுத்து அதை வாட்ஸ்அப் ஃபுல்லா அனுப்புனதை ஒட்டி ஒரு பெரிய கிரௌடு வந்து அவங்க அட்டாக் பண்ணுது. அவங்க போற ரூட்ல அட்டாக் பண்ணி ஒரு 250 பேர் சேர்ந்து அந்த 2 பேரை அடிச்சு கொன்னு அவங்க வந்து தூக்குல தொங்க விடுறாங்க. இது ரியலா நடந்த ஓகே, இது வந்து ரியலா நடந்த சம்பவம். இந்த ஒன்லைன் எடுத்துக்கிறான். அப்ப அந்த வாட்ஸ்அப்ல ஒரு போலி தகவல்னால எப்படி ஒரு 2 பேர்த்துடைய உயிர் போச்சு அப்படிங்கிறது 2018ல நடந்த சம்பவம். அதுக்கு முன்னாடி நிறைய நடக்கு. நம்ம 2014ல இருந்தே எடுத்துக்கலாம். பொய் பிரச்சாரம், இந்த ராங் ப்ரொபகண்டா, ஃபால்ஸ் ப்ரொபகண்டானால எத்தனை நூறு உயிரினங்கள் வந்து, சரி, எத்தனை நூறு உயிர்கள் வந்து இந்தியாவுல போயிருக்கு, மனித உயிர்கள் அப்படிங்கிறதுக்கு நம்ம பொலிட்டிக்கலாவே நிறைய சான்றுகள் நம்ம கிட்ட இருக்கு. பட் இது ஒரு ஃபேக்கா ஒரு விஷயம், சாதாரண ஒரு ஊருக்குள்ள சாதாரணமா பரப்பப்பட்ட ஒரு தகவல்னால கண்மூடித்தனமா அது இந்த மாதிரி கில்லிங் ஈவன் நம்ம கேரளா ஒட்டி அந்த அகலியில ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவரை வந்து அவங்க வந்து இது பண்ணி கொன்னாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இப்படி நிறைய பக்கம் இருக்கு. அதெல்லாம் தனியா எடுத்தாவே நம்ம எடுக்கலாம். இதுதான் இந்த மனித உளவியல் எவ்வளவு மோசமானது, மனித உளவியல் வந்து எவ்வளவு சிக்கலானது. அதுல இப்ப ரீசெண்டா இந்த பாசிசம் பத்தி படிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு வேர்டு சொல்லுவாங்க. இவரு யுவால் நோவா ஹராரின்னு நினைக்கிறேன். அவர் மேல நமக்கு விமர்சனம் இருக்கு, இருந்தாலும் கூட அவருடைய மீட்டிங்ல சொல்லுவாரு, இங்க யாராவது பாசிஸ்ட் இருக்கிறீங்களா, கை தூக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு.
யாருமே வந்து கை தூக்க மாட்டாங்க. பட் அவர் சொல்லுவார், எனக்கு தெரியும் இங்க உட்காந்துருக்கிறவங்க 90% பேர் பாசிஸ்ட் தான், இந்த பாசிச கூறுகளை வந்து உள்ள சுமந்துட்டு தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு டாக்குமெண்ட்ரியில முடிப்பாரு, can any one be easily அவங்க வந்து பாசிஸ்டா மாற முடியும், மாறுவதற்கான அத்தனை கூறுகளுமே நம்மகிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி முடிப்பாங்க. அப்ப இந்த படமும் ஒரு வகையில இதனுடைய உள்ளடக்கத்தை வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவினுடைய யதார்த்த முகத்தை, இந்தியாவினுடைய நிதர்சன முகத்தை ரொம்ப அப்பட்டமா தோலுரிச்சு காட்டுது. அதாவது பழமைவாதிகள், இந்த கன்சர்வேட்டிவ்ஸ், இல்லைன்னா இந்த பாசிஸ்ட் இது மாதிரி தான் இந்த இன்னும் இந்தியாவை வந்து பல வருடங்கள் பின்னோக்கி இழுக்கக்கூடிய ஒரு பெரிய மந்தை உளவியலை கொண்டிருக்கக்கூடிய ஒரு வன்முறை குழுக்களுக்கு மத்தியில புரோட்டகானிஸ்டா இந்த சமூகத்தை முன்னகர்த்தக்கூடிய ஒரு 3 பேர். இதுல 3 பேர் ஒருத்தன் நியாயத்தின்படி நிற்பான், அதை பழமைவாதம் அந்த மத்தியில நியாயம் பேசுறதே அபத்தம். இன்னொருத்தன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப செல்பிஷா இருப்பான், அவன் வேணா அதுல இருப்பான். இவங்க ஜும்பாவும் வந்து பாத்தீங்கன்னா வாடகை தாயா இருப்பாப்ல. அப்ப இந்த 3 பேரும் சேர்ந்து வர்றது அப்படிங்கறது அவங்க எப்படி தப்பிச்சாங்க அப்படிங்கறது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஒரு ஃபீலா எனக்கு இருந்துச்சு. I think நான் இந்த இடத்துல பாஸ் பண்றது பொருத்தமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ தோழர் வந்து ஸ்ட்ராவோட இந்த படத்தினுடைய புள்ளி எங்க தொடங்குறாருன்னு கேட்க ஆர்வமா இருக்கு. ஸோ இதை முடிச்ச பிறகு நம்ம இதுல இருந்து கண்டினியூ பண்ணி லாஸ்ட் கேள்வி பதில் ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம ஷேர் பண்ணி பேசுறது பொருத்தமா இருக்கு I think. So I am waiting for your straw.